ஹாய், இன்றைக்கி நம்ம நேந்திர பழத்துடைய நன்மைகள் பார்ப்போமாங்க. தினசரி நம்ம வாழ்க்கையில் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் சாப்பிட்ற பழக்கம் எல்லாருக்கும் இருக்கும். கண்டிப்பாக அது ஒரு நல்ல பழக்கமும் கூடங்க. ஏன்னா எல்லா பழத்துலேயும் எல்லா வகை சிறப்புகளும் இருக்குது. இந்த நேந்திர பழத்தில் ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. இந்த நேந்திர பழம் மட்டும் இல்லை, எல்லா பழங்கள்லேயும் நோய் தீர்க்கும் வாய்ப்பே, நோய் வராமல் தடுக்கக்கூடிய வாய்ப்பு கூட அதிகமாக இருக்குங்க. ஸோ டெய்லி நம்ம ரெகுலராக ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்றது நல்ல ஒரு குட் ஹேபிட் தான். வாங்க முதல்ல நம்ம நேந்திர பழத்துடைய நன்மைகளை பார்ப்போம். இந்த பழம் வந்து கன்னியாகுமரி கேரளா மாநிலத்தில் மிகவும் சிறப்புமிக்க ஒரு கனியாக இருக்குங்க. இந்த பழத்தை ஏத்தப்பழம் என்று சொல்லுவாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கேரளா சைட்லாம் அந்த பழத்துடைய பேர் ஏத்தப்பழம்னு சொல்லுவாங்க. மற்ற பழத்தை விட ஏராளமான சத்து இந்த பழத்தில் அதிகமாக இருக்குங்க. இந்த பழம் பார்க்க சற்று பெரியதாக காணப்படும். உடல் சூடு உள்ளவங்க இந்த பழத்தை நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு வர்றனால உடம்பு வந்து நம்மளுக்கு குளிர்ச்சி பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சோர்வாக இருக்கிறனால நம்மளுக்கு ரத்தம் குறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் யூகிக்க முடியும். ஆனால் அப்படி இருந்தால் அதுக்கு என்ன செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பழமாக, குட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பழமாக இருக்குங்க. இந்த பழத்தை நீங்கள் டெய்லி சாப்பிட்டுட்டு வரனால நம்மளுக்கு bloodincrease பண்ண கொடுக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குங்க. ரத்த லெவலை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த பழத்தில் இருக்குது. கண்டிப்பாக நைட்டு ஒரு வாழைப்பழம் இதை எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் காச நோய் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தினமும் இந்த வாழைப்பழத்தோடு சேர்ந்து ஒரு முட்டையை நீங்கள் டெய்லி நைட்டில் சாப்பிட்டுட்டு வரும்போது காச நோய் கண்டிப்பாக தீரக்கூடிய தன்மை இந்த வாழைப்பழத்துக்கு இருக்குங்க. அல்சர், அது மாதிரி வயிறு புண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க டெய்லி இந்த பழத்தை வந்து சாப்பிட்டுட்டு வரனால அந்த புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. அதனால நல்ல பசியும் தூண்டி நம்ம குடல் வந்து நல்ல ஒரு இலகுவாகக்கூடிய தன்மையை இந்த வாழைப்பழத்துக்கு அதிகமாக இருக்குங்க. இந்த பழத்தில் அதிகமாக பொட்டாசியம் இருக்கிறனால தினமும் நம்ம காலையில் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டு வரனால நம்ம இதயத்திற்கு நல்லதுங்க. கெட்ட கொழுப்புகளெல்லாம் கரைக்கக்கூடிய தன்மை இந்த வாழைப்பழத்திற்கு இருக்குது. அதே மாதிரி ஒல்லியாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, என்ன சாப்பிட்டாலும் நான் மெலிஞ்சே கிடக்கேன், குண்டாக மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வாழைப்பழம் ஒரு நல்ல ஒரு சூப்பரான குட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த வாழைப்பழத்துக்கு இருக்குங்க. அது மாதிரி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்லாம். குழந்தைங்களா இருந்தீங்கன்னா வாழைப்பழத்தை வேக வச்சு மசிச்சு கொடுக்கலாம் 6 மாதம் குழந்தையில இருந்து. பெரியவங்களாக இருந்தீங்கன்னா டெய்லி அப்படியே சாப்பிட்டு முடித்த உடனே இதை டெய்லி சாப்பிட்லாங்க. அப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு வெயிட் கண்டிப்பாக கெயின் ஆகக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. இது ஒரு 48 நாள் கண்டினியூவாக சாப்பிட்டா தான் ரிசல்ட்டு கிடைக்குங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்றதுனால இதில் அதிகமான நார்ச்சத்து இருக்குது. நல்ல நம்மளுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடிய வல்லமை இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல தூக்கம் வரும். தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வாழைப்பழத்தை சாப்பிடும்போது நல்ல தூக்கத்தை கொடுக்குங்க. குழந்தைகளுக்கு இந்த பழம் ஒரு முக்கியமான உணவுங்க. 6 மாத குழந்தையிலேருந்து நீங்கள் பாருங்கள், செரலாக் அது இதுன்னு வாங்கி கொடுப்பீங்க. அதெல்லாம் கொடுத்தும் என் பிள்ளை ஒல்லியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த வாழைப்பழத்தில் நீங்கள் வேக வச்சு அப்படியே மசிஞ்சு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதோடைய வாழைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாழைக்காயை எடுத்துகிட்டு வந்து தோல் சீவிட்டு நல்லா வெயில் அடிக்கும்போது இந்த பழத்தை நீங்கள் காய வச்சு பவுட்ரு மொறு மொறுன்னு ஆன உடனே அதை மிக்சியில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி இதை ஒரு பாக்ஸில், கண்டெய்னர் பாக்ஸில் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் உங்கள் குழந்தைக்கு கஞ்சி கொடுக்கணும்னு தோணுதோ அதுக்கு பதில் இந்த கஞ்சியை நீங்கள் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை சேர்ந்து கொடுக்கும்பொழுது குழந்தை நல்லா ஒரு waitgain ஆகக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் இந்த பழத்தை கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் கேரளா சைடு பார்த்திங்கன்னா எல்லா ஃபங்க்ஷன்லேயும் இந்த வாழைப்பழம் இல்லாத இடமே இருக்காதுங்க. எந்த ஒரு விசேஷமான நாளாக இருந்தாலும் சரி, ஏதாவது கல்யாண நாள், எந்த ஒரு ஃபங்க்ஷன் இருந்தாலுமே இந்த வாழைப்பழத்தை வச்சு தாங்க பந்தி பரிமாறுவாங்க. அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான ஒரு கேரளாவில் இந்த பழம் சிறந்து விளங்கக்கூடிய தன்மை இருக்குங்க. இந்த பொடியில் பார்த்திங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ், அயன் சத்து அதிகமாக இருக்கிறனால கண்டிப்பாக நார்ச்சத்தும் குழந்தைங்களுக்கு செரிமானத்திற்கு உதவும். அதனால் இந்த பழத்தை நீங்கள் வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுங்க. அப்படி பழமாக கொடுக்கலன்னா இந்த மாதிரி வாழைக்காயை வாங்கி காய வச்சு பொடி பண்ணி அதில் கஞ்சி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்கள் பலன் அடைவாங்க. நீங்களும் பயன் பெறுங்க. கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.